எல்லோருக்கும் வணக்கம். உளுத்தம் பருப்பு வச்சு ஒரு சூப்பரான முறுக்கு செய்ய போகிறேன். நான் இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலு மணி நேரம் உளுந்து வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த உளுத்தம் பருப்பு வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். ஒரு கப்பு உளுத்தம் பருப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு மூணு நாலு விசில் வந்து பருப்பு வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி கையில் வந்து இப்படி பிடிக்கும் போது நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். அரைச்ச உளுந்து வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். ஒரு கப்பு உளுத்தம் பருப்புக்கு மூணு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கணும். ஒன்றுக்கு மூணு பச்சரிசி மாவை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் ஓமத்தை எடுத்து கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு சேர்த்துக்கணும். நீங்கள் தண்ணியில் கூட வந்து சேர்த்து கூட கரைச்சி அந்த தண்ணி மட்டும் கூட ஊற்றிக்கலாம். நான் நல்லா அப்படி வந்து தேய்ச்சிட்டு இதை சேர்த்துக்கிறேன். ஓமம் வந்து முறுக்குக்கு ரொம்ப நல்லா மணமாக நல்லாயிருக்கும். தூள் ஒரு கிணத்துல எடுத்துக்கிட்ட தேவையான அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி அந்த தண்ணியை ஊற்றி மாவு வந்து கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து சேர்க்காம நம்ம வந்து இப்படி கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா உளுந்து வந்து தண்ணியாக இருக்கிறதுனால தேவையான அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப உப்பு தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவை இருந்தால் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். உப்பு தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம் மாவு. பாருங்கள், மாவு வந்து நல்லா முறுக்கு சுற்றுற அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் நல்லா சூடாக காய்ச்சி இந்த மாவில் வந்து கலந்துக்கலாம். அப்போ தான் முறுக்கு வந்து நல்லா மொறு மொறு நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஊற்றிக்கிறேன் நான். இப்போ எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் மாவு வந்து நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம் முறுக்கு செய்யறதுக்கு. பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். நம்ம உருட்டி முறுக்கு குழாயில் போடுறது கரெக்டாக இருக்குது. பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி முறுக்கு குழா எடுத்துக்கிறேன். மூணு கண் இருக்கிற முறுக்கு குழா எடுத்துக்கிறேன் நான். இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டி எடுத்துக்குங்க. ஜல்லிக்கரண்டி மேலே எண்ணெய் தடவிட்டு நம்ம முறுக்கு சுற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சுற்றி வச்சுக்கிற முறுக்கு வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நம்ம உளுந்து வந்து நல்லா வேக வச்சதுனால அப்படியே நைஸாக சுற்றுறதுக்கே அவ்வளோ ரொம்ப ஈஸியாக வருது நம்ம சுற்றும் போது. அதே நம்ம மாவு அரைச்சி கெட்டியாக பிசையும் போது வந்து கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும். இது வந்து அவ்வளோ நைஸாக வருது. முறுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். முறுக்கு நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வெந்ததுமே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா உளுந்து முறுக்குன்றதுனால ரொம்ப வந்து கலர்லாம் மாற வேணாம். கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் தான், ரொம்ப கலர் மாறிடுச்சுன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். பாருங்கள், முறுக்கு வந்து வெந்து இந்த மாதிரி நின்றுடும், கொதிப்பு இல்லாமல். அப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
உளுத்தம் பருப்பு வச்சு சூப்பரான ஒரு முறுக்கு செஞ்சிட்டோம். ரொம்ப அருமையாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரே ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு மூணு கப்பு அரிசி மாவில் பாருங்கள், ஒரு தட்டு நிறையா முறுக்கு வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு ஒரு கையில் நீங்கள் இப்படி அழுத்தினாவே போதும். பாருங்கள், சும்மா அப்படி பண்ணாவே அவ்வளோ சூப்பராக முறுக்கு வந்திருக்கு. சூப்பராக அருமையாக வந்து உளுத்தம் பருப்பு வேக வச்சு அருமையான ஒரு முறுக்கு செஞ்சிட்டோம்.